Erode அருகே நேற்று Rowdy ஜான் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் மேலும் 5 பேரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. Rowdy ஜான் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்தில் 4 பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். மற்றொரு காரில் தப்பிச் சென்ற குற்றவாளிகளை தேடி வந்த போலீசார் இன்று மேலும் 5 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். salem மாவட்டம் கிச்சிப்பாளையம் பகுதியில் பிரபல ரவுடியாக இருந்த ஜான் மீது 2 கொலை வழக்குகள் உள்ளிட்ட 14 வழக்குகள் salem மாவட்ட காவல் எல்லைக்குட்பட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று காலை தனது மனைவி ஆதிராவுடன் மாமனார் வீடு அமைந்துள்ள erode மாவட்டம் பவானி பகுதிக்கு சென்றுள்ளார் ஜான். ஜான் மனைவி Adhira காரை ஓட்டிய நிலையில் ஜான் இடதுபுறமாக அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென காரை 5 பேர் கொண்ட கும்பல் பின்தொடர்ந்து வந்தனர். பவானி சித்தோடு காவல் நிலைய எல்லைப் பகுதியில் உள்ள நசியனூர் பகுதியில் காரை வழிமறித்து Rowdy ஜானை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தனர். மனைவி தடுக்க முயன்றும் விடாமல் Rowdy ஜான் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக நேற்றே போலீசார் விசாரணை மேற்கொண்டு கொலையில் ஈடுபட்ட 3 பேரை சுட்டு பிடித்தனர். மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் மொத்தம் 4 பேர் இந்த கொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக மேலும் 5 பேர் போலீசார் கைது செய்துள்ளனர். மற்றொரு காரில் தப்பிச் சென்ற நபர்களை போலீசார் தேடி வந்த நிலையில் salem த்தை சேர்ந்த பார்த்திபன், சேதுவாசன், அழகரசன், சிவகுமார், பெரியசாமி ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.